மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். இந்த வீடியோவில் ஹங்க்ன்ற பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரேலிஸ் நிறுவனத்தோடையது. இந்த ரேலிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாடா தயாரிப்பு. இந்த பூச்சிக்கொல்லியில் அசிபேட் 95% சாலிபிள் கிரானுவல் வடிவில் இருக்குது. இதை பயன்படுத்தி எந்த மாதிரியான பூச்சிகளை கட்டுப்படுத்தலான்னு முதல்ல பார்ப்போம். நெற்பயிரில் இலை சுருட்டு, தண்டு துளைப்பான் போன்ற பூச்சிகளை கட்டுப்படுத்த உதவும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டாம்பூச்சி இதையும் அதில் கட்டுப்படுத்த உதவுது. பருத்தியில் த்ரிப்ஸையும் தத்துப்பூச்சியும் கட்டுப்படுத்த இது பயன்படுது. இது பார்த்திங்கன்னா லேசான பருவத்தில், அதாவது ஆரம்ப பருவத்தில் இருக்க பூச்சிகளை மட்டும்தான் கட்டுப்படுத்தும். இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்ல முறையில் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தது. தற்பொழுதுள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இதை ஒரு மருந்து கூட நம்ம சேர்த்து அடிக்கும்போது கூடுதல் பயன்பாடு நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஸ்டார்தீன்ன்ற ஒரு அசிபேட் பவுடரை நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். அதில் 75% வெட்டபிள் பவுடராக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா அதை விட கூடுதல் ஃபார்முலேஷனில் 95% இதில் இந்த கெமிக்கல் இருக்குது. இதை பயன்படுத்தி மாவு பூச்சிகளையும் நம்ம நிச்சயமாக கட்டுப்படுத்தலாம். இந்த மரவள்ளியில் பார்த்திங்கன்னா மாவு பூச்சி சில நேரங்களில் அதிக அளவில் தாக்க நேரிடும். அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம மருந்துகள் பயன்படுத்தும் போது இதையும் கூடுதலாக நம்ம சேர்த்து பயன்படுத்துறதால இந்த மாவு பூச்சிகளையும் நம்ம கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இதை பப்பாளிக்கு நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா பப்பாளியில் இருக்க மாவு பூச்சிக்கு நம்ம இதை பயன்படுத்துகிறோம்னா காய்களில் பார்த்திங்கன்னா காயமாகி பால் உழுவ நேரிடும். அதனால் அது போன்ற பயிர்கள்லாம் தவிர்த்துக்கணும். நீங்கள் இந்த மாவு பூச்சிக்கு பார்த்திங்கன்னா ஸ்டார்தின் பவுடரே நம்ம பயன்படுத்தலாம். இதை விட வந்து விலை கம்மி தான், அதுவே நல்ல கட்டுப்பாடு கொடுக்கும். இருந்தாலும் அதிக அளவில் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு இதில் வந்து ஓரளவுக்கு அதை காட்டிலும் வந்து இதில் வாசம், அதான் அந்த துர்நாற்றம் அடிக்க ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் அந்த ஸ்டார்தின் பவுடரில் பார்த்திங்கன்னா அந்த நெடி அதிகமாகவே காணப்படும். அது ஆனால் கட்டுப்பாடு பார்த்திங்கன்னா அதை காட்டிலும் இது சிறப்பாகவே செய்யும். இது ஒரு டேங்குக்கான அளவுன்னு பார்த்தோம்னா 15 லிட்டர் டேங்குக்கு 25 கிராம் டு 30 கிராம் போதுமானது. இந்த மருந்தை எப்போதும் ஒரு காம்பினேஷனாக மட்டும் பயன்படுத்துங்க. தனியாக இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி கட்டுக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. இதுவே ஒரு காம்பினேஷனாக நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து இந்த மருந்து நல்லாவே வேலை செய்யும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ ஒரு ரீஜெண்ட் அடிக்கிறோன்னா அந்த ரீஜன் கூட இதுவும் சேர்த்து அடிக்கும்போது கட்டுப்பாடு வந்து பூச்சிகளை நல்லாவே கட்டுக்குள்ளே கொண்டு வரும். அந்த மாதிரியான பயன்பாட்டிற்கு மட்டும் இதை பயன்படுத்தலாம். தற்பொழுது உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த அசிப்பேட்டுமே கூட ஒரு ஒரு நேரத்தில் வந்து தடை செய்யப்பட்டு தான் இருக்குது. ஆனாலும் பல கடைகளில் இப்போ கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இதை அந்த நேரத்தில் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த ஆண்டு பார்த்தோம்னா நெற்பயிர்கள் வந்து பெருமளவில் வந்து இந்த இலைச்சுருட்டு பூச்சி வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம பகுதியில் வந்து இந்த பிபிடி சீசன்லேயே இந்த பிரச்சனை அதிகமாக இருந்தது. இண்டாக்சி கார்ப்பு கூட இதை கலந்து அடிக்கலாம், அல்லது காட்டாப் ஹைட்ரோகுளோரைடு கூட இதை கலந்து அடிக்கலாம். ஒரு காம்பினேஷனாக மட்டும் இதை பயன்படுத்துங்க.
நம்ம வந்து நம்ம பகுதியில் ஏற்பட்ட இந்த இலை சுருட்டு பூச்சி இதெல்லாம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணோன்றதை பற்றின இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். உங்கள் பேர் ஆதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.